வரி செலுத்துவதில் இருந்து விடுதலை, கல்வி, சுகாதார கட்டமைப்புகளை எளிதாக அணுகும் வசதி என கோல்டன் விசா வைத்திருப்பவர்களுக்கு பல சலுகைகளை வாரி வழங்குகிறது ஐக்கிய அரபு அமீரகம். சரி, அது என்ன கோல்டன் விசா? ஐக்கிய அரபு அமீரகத்தின் கோல்டன் விசா என்பது அந்நாட்டு குடிமக்களின் உதவி இல்லாமல் வெளிநாட்டவர்கள் நீண்ட காலத்திற்கு அங்கு தங்கி படிப்பதற்கும் வேலை செய்வதற்கும் தொழில் தொடங்குவதற்கும் அனுமதி வழங்கும் ஒரு குடியிருப்பு விசாவாகும். இந்த விசா ஐந்து முதல் பத்து ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும். விசா தேதி முடிந்தவுடன் தேவைக்கேற்ப அதை மீண்டும் புதுப்பித்துக் கொள்ளலாம். இரண்டு மில்லியன் திராம்ஸ், அதாவது இந்திய மதிப்பில் சுமார் நாலு கோடியே அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் சொத்து மதிப்பு கொண்ட தொழிலதிபர்கள், முதலீட்டாளர்கள் அல்லது ஒரு துறையில் திறமையான நிபுணராக இருப்பவர்கள் இந்த விசாவிற்கு விண்ணப்பிக்கலாம். நல்ல மதிப்பெண் பெற்ற மாணவர்கள், மனிதாபிமான பணியாளர்கள் மற்றும் முன்னணி நடிகர்களும் இந்த விசாவிற்கு விண்ணப்பிக்க முடியும். இதன் மூலம் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதே ஐக்கிய அரபு அமீரகத்தின் நோக்கம். இந்த விசாவை வைத்திருக்கும் நபர் சுமார் ஆறு மாதங்கள் வரை ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு வெளியே தங்கியிருந்தாலும் அவரின் குடியிருப்பு உரிமை பறிக்கப்படாது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் சுதந்திரமாக வாழ்வதற்கும் தொழில் தொடங்குவதற்கும் பல சலுகைகள் கிடைக்கும். சமீபத்தில் இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் செலுத்தினால் இந்தியர்களுக்கு வாழ்நாள் கோல்டன் விசா கிடைக்கும் என வெளியான தகவல் முற்றிலும் தவறானது என ஐக்கிய அரபு அமீரகம் தெளிவுபடுத்தியுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகம் மட்டுமல்லாது அமெரிக்கா, சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகளும் கோல்டன் விசா வழங்குகின்றன.